Good morning everyone. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், யோவான் பத்து ஒன்பது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அன்பானவர்களே, இந்த பத்தாம் அதிகாரம் முதல் பன்னிரெண்டு வசனங்களிலே வாசலை குறித்து வாசிக்கிறோம். அதாவது வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் பிரவேசிக்கிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சம்பவத்தை குறித்து வாசிக்கிறோம். அப்போ ஒரு அறைக்குள்ளே அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அதை வாசல் வழியாக பிரவேசித்தால் அதை எளிதில் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதானே? கதவு இருக்குது, கதவுக்கு சாவி இருக்குது, சாவியை வச்சு கதவை திறந்து உள்ளே போனால் தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் திருடன் என்ன செய்வான்? வாசல் அந்த ரூமுக்குள்ளே ஏதாவது இருக்குது என்று கண்டுகொண்டால், அல்லது பீரோவுக்குள்ளே ஏதாவது ஒரு நகைகள் பணங்கள் இருக்கிறது என்று கண்டுகொண்டால் அவன் என்ன செய்வான்? அவனுடைய எண்ணம் வாசல் வழியாய் போகணுங்கிற எண்ணம் இருக்காது. ஏன்னா வாசலுக்கு போகிறதுக்கு சாவி அவன்கிட்ட இருக்காது. ஆகையினால ஒன்று செவரை குடையணும், அல்லது ஜன்னலை உடைக்கணும், அல்லது லாக்கை உடைக்கணும், அல்லது அறுத்து எடுக்கணும். இப்படிப்பட்ட குறுக்கு புத்தி தான் அவனுக்கு வரும். அதே போல நாமும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வாசலாய் இருக்கிறேன், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் ஜீவனை ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லுகிறார். அப்போ இவ்வுலகத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கும் சரி, மறுமைக்கு செல்வதற்கும் சரி, அவரே வாசல். அப்போ அவர் மூலமாக தான் நம்ம நித்தியத்துக்கு போக முடியும், அவர் மூலமாக தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும், அவர் மூலமாக தான் ரட்சிக்கப்பட முடியும். அதே போல இது உலகத்தின் ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கும் He is the source of everything. அவர் தான் நமக்கு எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிறவரும் உயர்த்துகிறவரும் கனப்படுத்துகிறவரும் மேன்மைப்படுத்துகிறவரும் அவரே. ஆனால் நாமோ அவர் நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம். எதுக்கு இவருடைய ஆசீர்வாதங்கள்லாம்? அவர் மூலமாக தான் வரணுமா? எனக்கு பணம் இருக்குது, எனக்கு சம்பாத்தியம் இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் அரசு ஊழியர்கள், எங்களுக்கு என்ன குறை? அல்லது நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம், ஆண்டவர் எங்களை தாண்டவரை தேடணுமா? கோயிலுக்கு போகணுமா? அவசியமே இல்லை. என் சொந்த பலத்தில் நான் வாழுவேன் என்று அநேகர் வாழுகிறார்கள். அது ஆசீர்வாதமானது அல்ல. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். எனவே வாசல் வழியாய் பிரவேசிக்க முயற்சிப்போம். கர்த்தரை தேடி ஜெபம் பண்ணி ஆலயத்துக்கு சென்று வேத வசனத்தின்படி கீழ்ப்படிந்து பாவத்துக்கு விலகி பொல்லாப்புக்கு விலகி ஒரு உத்தமமான நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்து வாசல் வழியாய் சென்று எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கென்று சம்பாதித்திருக்கிற பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுவோம் என அவர் சொல்றார். நானே வாசல். அவர் தாங்க வாசல். அவர் அல்லாம வேற யாரும் நமக்கு தேவையில்லை. எனவே வாசலாகி அவருக்குள் பிரவேசிக்க முயற்சி செய்யுங்கள். வாசலாகி அவருக்குள் நுழைவதற்கு பிரயாசப்படுங்கள்.
தேவன் நமக்கு தந்த சபை ஒரு வாசலை அடையாளப்படுத்துகிறது. தேவன் நமக்கு தந்த வேதம் ஒரு வாசலை அடையாளப்படுத்துகிறது. எனவே வாசல் வழியாய் பிரவேசிக்க பிரயாசப்படுவோம். இந்த வாசலை திறந்து உள்ளே போகும் பொழுது கொள்ளை பொருட்களை நாம் பங்கிட முடியும். கொள்ளை கொள்ளையான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியும். எனவே இயேசு என்னும் வாசல் மூலமாக பிரவேசிப்போம். இன்றைக்கு உலகத்திலே பல வாசல்கள் இருக்கிறது. உலகத்திலே பல பல வாசல்கள் நம்மை கவர்ந்து இழுக்கிறது. ஆனால் அதெல்லாம் கேட்டுக்கு போகிற வாசல். அது ரொம்ப விசாலமாக இருக்குது, ரொம்ப பிராடாக இருக்குது, ரொம்ப பைபாஸ் ரோடு மாதிரி இருக்குது. ஆனால் அது வேண்டாங்க. ஜீவனுக்கு போகிற வாசலாகி இயேசுவை தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் ஜீவ வழி, அதுதான் நித்தியத்திற்கு உங்களை கொண்டு போகும் வழி. அந்த வழிக்குள் பிரவேசியுங்கள். எல்லா நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஆலோசனைக்காக நன்றி. நீரே வாசல், வாசல் வழியாய் பிரவேசிக்க எங்களுக்கு நீர் பலன் தாரும். ஆண்டவர், குறுக்கு வழியிலே போய் பணம் சம்பாதிக்க ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் விரும்பவில்லை. உம் மூலம் வருகிற ஆசீர்வாதங்களே எங்களுக்கு போதுமானதாக இருக்கட்டும். பரலோகத்திற்கு செல்ல உம்மை அல்லாமல் வேறு ஒரு மார்க்கம் இல்லை. அதை இதன் மூலம் எங்கள் பிள்ளைகள் அறிந்து கொள்ளட்டும். இந்த நாளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.